ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு, சரிங்களா? அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி அந்த ப்ளூ கலர் வண்டியில் வரல. அது ஏதோ ரீசெண்டாக அந்த மழை பெஞ்சனால அது ஏதோ வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஒயிட் கலர் வண்டியில் தான் வந்திருக்கோம். வாங்க இப்போ சப்ஜி மார்க்கெட்டுக்கு போகலாம். அதாவது காய்கறி மார்க்கெட்டுக்கு மார்க்கெட்டுக்கு சாரி. அதாவது என்னென்னா மார்க்கெட் இப்படி தான் வைப்பாங்க, இப்படி லென்த்தாக தான் வைப்பாங்க. இன்றைக்கி ஃபுல் போன வாரம் ஃபுல்லாமே த மழை வந்தனால மார்க்கெட் இப்போ எப்படி அந்த பக்கமாக ஒதுக்கிட்டாங்க. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். வெள்ளிக்கிழமை வந்துருச்சுனாலே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு வெள்ளிக்கிழமை விட்டு ஒரு வெள்ளிக்கிழமை, சரிங்களா? என்ன பிரச்சனைனா தூக்கமே இருக்காது. ஏன்னா நைட் நைட் ஷிஃப்ட்டில் வந்துட்டு டே ஷிஃப்ட்டு, ஒரு வாரம் டே ஷிஃப்ட்டு, ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட்டு, அப்படி தான் எங்கள் கம்பெனியில் வந்துட்டு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு போட்டிருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்தேன்னா காலையில் வந்து எத்தனை மணிக்கு, ஏழரைக்கு ரூமுக்கு வந்தேன். வந்து என்னது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் தூங்கியிருக்கு, அவ்வளோதான், தூக்கம் முடிஞ்சு போச்சு. இப்போ தொழுதுட்டு கொண்டு போய் சாப்பாடு ஆக்கணும், சாப்பிட்டுட்டு ரெண்டாவது அதுக்கப்புறம் தூங்கு ரூமில் லைட்டை போடுவாங்க கொள்ளுவாங்க, தூக்கமே இருக்காது. இனி நைட்டு தான் தூக்கம் வரும் இல்லைன்னா. அதுக்கப்புறம் நைட்டு எழுஞ்சி காலையில் எழுஞ்சி வேலைக்கு போக வேண்டியது. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த மார்க்கெட்டில் இன்றைக்கி என்னென்னலாம் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டே போட அரேஞ்ச்மெண்ட் பண்ணியே போடலை, அங்கன எங்கன போட்டிருக்காங்க. சரி வாங்க, தர்பூசணி போட்டிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? வெங்காயம் வந்துட்டு அஞ்சு ரூபாயாம், அஞ்சு ரூபா வெங்காயம். ஆப்பிள், கமல் ஆரஞ்சு போட்டிருக்காங்க, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அது மாதிரி கொய்யா, பேரிக்காய் இருக்கும்ல, அந்த மாதிரி கொய்யா, மாதுளை. ये कितना भाई? चार या तीन. காலிஃப்ளவர் அவங்க நாலு ரூபா சொன்னாங்க, நம்ம மூணு ரூபா சொல்லி வாங்கியிருக்கு, சரிங்களா? बात बात करेंगे. कितना भाई? एक रियाल।
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னமோ ரொம்ப சீப்பாக இருக்குது, சரிங்களா? ஒரு பீஸ் எப்படியா? ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்படின்னா சொரக்காய் வாங்கியிருக்கோம். சொரக்காய் வந்து ஒரு ரூபா ஒன்று போட்டிருக்காங்க, சரிங்களா? இன்றைக்கி என்னமோ சீப் அண்ட் ரேட்டாக போட்டிருக்காங்க. அதனால் ஒரு மூணு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் வந்துட்டு ஒரு பீஸ், அது வந்து ஒரு பீஸ் நாலு ரூபா சொன்னாங்க, மூணு ரூபா சொல்லி வாங்கியிருக்கு. பார்த்தீங்களா? வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. நான் சொன்னோம்ல ட்ரெஸ்லாம் இருக்குன்ட்டு, ட்ரெஸ்ஸு, பேரிச்சம்பழம், ஜீன்ஸ் பேண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீப்பர் செருப்புலாம் இருக்குது, சரிங்களா? நம்ம ஹெட்செட்டு, லைட்டு, ப்ளூடூத்து, கீரை வகைகள்லாம் இருக்குது பாருங்கள். கீரைலாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு ரியாலு, ரெண்டு ரியாலு அந்த மாதிரி. நம்ம அந்த அந்த பாருங்க ரெட் கலர் கீரை இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரெட் கலர் கீரை தான் நம்ம விளைய வச்சுருக்கோம். கஜூர் பார்த்தீங்களா? அஜுவா எல்லாமே அஞ்சு ரியால், பத்து ரியால் அந்த மாதிரி. இங்கேயும் கஜூர் தான் வச்சுருக்காங்க. மல்லிக்கீரை பார்த்தீங்களா? ஆ கித்தனை
ধনিয়া পাতা এক রিয়াল করে।
ஏக் ரியால்? ம் ஃப்ரெண்ட்ஸ், ஏக் ரியால் ஒரு ரூபா, நம்ம ஊர் காசுக்கு இருபத்தி மூணு ரூபா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
हाँ
ஏ உதர் கதுரு ஏக் ரியால், ஏக் ரியால் தீன் பீஸ் தீன் ரியால் உதர்.
ये किधर से ले ये मेरा को ले देना।
ஆ ஜாओ ஜாओ.
ए कादर और क्या लेगा? ये मूला लेगा मूला। ये बुरा के जुआन है।
இப்போ மழை அதிகமாகங்கிறதுனால கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் சீப் அண்ட் ரேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இல்லாட்டா மற்ற நேரம் வந்து ரேட்டு ஒரு கிலோ, நான் இப்போ இந்த சொரக்காய் வாங்கியிருக்கோம்ல, ஒரு பீஸ் ஒரு ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, சரிங்களா? இதே சொரக்காய் வந்து ஒரு ஒரு கிலோ வந்துட்டு நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபாலாம் போகும், சரிங்களா? இப்போ நான் எடுத்திருக்கிறது என்ன ஒரு ரெண்டரை கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பார்த்துக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் நமக்கு லாபம் தான் காய்கறி வாங்கினதில். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சீக்கிரமாக பள்ளிவாசல் உள்ளக்க போகணும், அப்படி இல்லாட்டினா இடம் கிடைக்காது, சரிங்களா? நீ நெக்ஸ்ட்டு ஃப்ரைடேல வந்து பார்த்துக்கலாம். கஜூர் பார்த்தீங்களா, கஜூர் எல்லாமே நல்லாயிருக்கும். சில டைம் மீன் வச்சுருப்பாங்க, சில டைம் வந்துட்டு என்ன மாட்டுக்கறி, அதுக்கப்புறம் கோழி. கோழி எப்படின்னா பிராய்லர் கோழி இருக்குல்ல, அதை அப்படி கொண்டு வந்துருப்பாங்க. நமக்கு வேணும்னா வாங்கிட்டு போய் வெட்டிக்கிடலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா சீக்கிரமாக நம்ம இப்போ பள்ளிவாசலுக்குள்ளே போனால் தான் இடம் கிடைக்கும், இல்லாட்டினா வெளியே இருந்து தான் தொழுகணும்.